நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறதுனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும். ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். தன்னுடைய ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு தன்னம்பிக்கை, நான் யார், என்னுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நான் என் பேச்சாற்றலே வெளிப்படுத்துவேன். என்னுடைய கண் பார்வையின் மூலமாகவே என்னுடைய மனதில் உள்ள எண்ணத்தை வெளிப்படுத்துவேன் என்ற ஆற்றல் கொண்ட சிம்ம ராசி நேயர்களுக்கான பதிவுதான் மார்ச் மாத பதிவுதான் இந்த பதிவு. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் அடைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் துவக்கத்தில் மார்ச் மாதம் துவக்கத்தில் மனக்குழப்பங்கள் இல்லாமல், ஒரு பதட்டமான சூழ்நிலைகள் இல்லாமல் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையும் உங்களால் இயங்க முடியும். கடந்த ஒரு மூன்று மாத காலமாக ஒரு விஷயத்தை ரொம்ப அதிகமா யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா ஏதாவது பாதிப்பு வந்துருமா, இல்ல ஒரு ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஏதேனும் குழப்பத்தை வைத்துக் கொண்டே இதை செஞ்சா நன்மை இருக்கும், ஆனா இருந்தாலும் பயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு தயக்கத்தையும் வைத்துக் கொண்டு இயங்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் துவக்கத்திலேயே தயக்கத்தையும் பதக்கத்தையும் நீக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்கள் ராசியின் அதிபதியான சூரிய பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார் சமசத்ம பார்வை மூலமாக. இவ்வளவு நாட்களாக எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாம்ங்கிற குழப்பம் இனிமே மாறப்போகுது. உங்களுக்கு அதிகமான மாற்றங்கள் கிடைக்க போகுது. இப்ப சிம்ம ராசிக்காரங்கள்ல யாராச்சும் பதவி உயர்வு, வேலை இடமாற்றம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு வேலை இடமாற்றத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள், ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல தேவையில்லாம பிரச்சனை வருது, நான் கரெக்டா இருக்கேன், பர்ஃபெக்டா இருக்கேன், என்னுடைய செயல்பாடுகள்ல தவறை கண்டுபிடிக்கணும்னு கூட வேலை பார்க்குறவங்க அவங்க ரொம்ப கங்கணம் கட்டி ஒரு கூட்டமா சுத்துறாங்க, அவங்களை எப்படி என்னால ஃபேஸ் பண்ண தெரிய மாட்டேங்க, டிஸ்டர்ப் ஆகிறேன், முன்னாலாம் தைரியமா செஞ்சிருவேன், இப்போ டிஸ்டர்ப் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவா பார்த்தீங்களா, மற்ற கூட்டங்கள் தான், மற்ற நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, கூட்டமா வருவாங்க, சிங்கம் சிங்கிளாக வரும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அதாவது பன்றிகள் எல்லாம் ஒரு கூட்டமா உட்காந்து நம்மளை எதிர்க்க வரும், ஆனா சிங்கம் என்ன பண்ணும், சிங்கிளா இருந்து அடிச்சிடும் அப்படிம்பாங்களே. அந்த செயல்பாடு இந்த மாசம் உங்களுக்கு இயங்கும். சிங்கம்னா யாரு, நாங்கெல்லாம் யாரு தெரியுமா, சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதம் நீங்க துவக்கத்திலிருந்தே உங்களுடைய திறமையை சொல்லுவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் செயல்பாடுகள் இருக்கும். மற்ற நபர்களின் சூழ்ச்சிகளை கண்டுபிடித்து அதற்கு சரியான பதிலடி கொடுத்து நீங்க வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் உங்களுக்கு ஏற்பட போகுது. கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும்.
இந்த மாசத்துல கொஞ்சம் செலவுகள், சுப செலவு, அதாவது செலவுகள் அதிகரிக்கும். அந்த செலவுகளை நீங்க சுப செலவுகளாக மாற்ற பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பணம் இருக்கு, கையில காசு இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஒண்ணு ஏதாவது ஒரு சுப செலவுக்கு வாங்கி வச்சிருங்க. ஏதாவது பொருள் வாங்கி வச்சிருங்க. இல்லை வீட்டில் ஏதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது முயற்சி எடுங்க. அல்லது வீட்டில் வேற ஏதாவது ஒரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அந்த செயல்பாடை விரைய செலவாக மாத்துறத சுப செலவாக மாத்திட்டீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி உண்டு. எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதம் பதினா பதினாறாம் தேதிக்கு மேல புதிதாக கடன் வாங்க வேண்டாம். புதிதாக கடன் வாங்க வேண்டாம். யாருக்காக கடன் வேணும்னாலும் வாங்கியும் கொடுக்க வேண்டாம். நீங்களும் வாங்கக்கூடாது. வேற யாருக்கா கடன் வேணும், கதை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, கஷ்டமா இருக்குன்னு அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்காங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? பட்டுன்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, அப்ப நம்ம ஏதாவது உதவி செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல என்ன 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 பண்ணிடக்கூடாதுன்னா அவங்களுக்கு மற்ற யார்ட்டையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது, நீங்களும் கொடுத்துடக்கூடாது. கடன் வாங்குவதும் தவறு, இந்த மாசம் கடன் கொடுப்பதும் தவறு. அதனால சிம்மராசிக்காரங்க உங்களுடைய பொருளாதார விஷயங்கள்ல ஏற்றத்தை மட்டுமே சந்திக்க வேண்டும் என நினைத்தால் உறுதியாக சொல்றேன், கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஜாமீன் சம்பந்தப்பட்ட கையெழுத்தும் போடக்கூடாது. நீங்க போய் கையெழுத்து போய் போட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கையெழுத்துக்கான தொகையை அஞ்சு வருஷம் நாளும் நீங்க தான் கட்டணும். ஏன்னா நீங்க கையெழுத்து போட்டு வந்துருவீங்க, உங்க கூட உள்ளவங்க உண்மையானவங்களா இருப்பாங்க, ரொம்ப பாசமானவங்களா இருந்திருப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களா கூட இருந்திருப்பாங்க. ஆனா நீ கையெழுத்து போட்ட ஒரே காரணத்துக்காண்டி அவங்க உங்களுக்கு அகைனா மாறிடுவாங்க. அந்த கிரகம் இயக்கிறோம், நீங்க மாட்டிக்கிடுவீங்க. ஆனா போகாம நான் நம்பினேனே என்னை ஏமாத்திட்டானேன்னு சொல்லி கையெழுத்து போட்டப்போ சொல்லி என்ன புண்ணியம்? ஸோ அப்ப ஏதேனும் கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் உங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்பட்டுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். நிதானமா முடிவு எடுத்து செய்யணும். அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது. தேவையில்லாம அவசரப்பட்டு செஞ்சிட்டா உங்களுக்கு சில குழப்பங்கள், சில பதட்டமான சூழ்நிலைகள் வந்துவிடும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இந்த மாசத்துல ஒரு பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைன்னா நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஐயா, சிம்மராசிக்கு இந்த மார்ச் மாசம் இறுதியில சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறாரே. ராசிக்கு எட்டுல போனாலும் அப்படி பிரச்சனை, இந்த பிரச்சனை, இது நிறைய பிரச்சனை வரப்போன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா? எனக்கு ஒரே பதட்டமாவே இருக்கு. சிம்மராசிக்காரங்கெல்லாம் நாங்க வெளியே த தலை நடமாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ நம்ம சொல்றது என்னன்னா, நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். சிம்ம ராசிக்கான பதிவுகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை போய் வாட்ச் பண்ணுங்க. ஸோ அதில் நிறைய மாற்றங்களுக்குரிய விஷயங்கள் சனி பெயர்ச்சி மூலமாக சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றத்துக்குரிய விஷயங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ வேணும் எனக்கு வீடியோ இல்லைங்க, நான் பார்க்கலைங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு நான் சனி பெயர்ச்சி பலனுக்கான வீடியோ அனுப்பிவிடுறேன். அதை அனுப்பிவிட்டோம்னா நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் பார்க்குற விஷயங்கள், மற்ற நம்மளுடைய ஜோதிட நண்பர்கள், ஜோதிட உறவுகள் போட்ட விஷயங்கள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் மனசுக்குள்ள ஒரு பாதிப்புன்னு நினச்சிக்கிருக்கீங்களோ அந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகள் என்ன, உங்களுக்கு அடுத்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த மார்ச் மாசத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டுன்னா, கொஞ்சம் ஷோல்டர் பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க. வண்டியில அதிகமாக டிராவல் பண்ண வேண்டாம். ஏன்னா டிராவல் பண்ணாலே நிறைய பேர் பேக் பெயின் இப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் என்பது கருத்து. நீங்கள் இந்த மார்ச் மாசத்துல வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னையை முழுமையா கைப்பற்றிக்கோங்க. தாயே, நீ தான் எனக்கு உறுதுணை, என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடு. இவ்வளவு நாளா போராடின போராட்டம் எங்களுக்கு போதும், இனிமே வெற்றி எங்களுக்கு வேண்டும் என்று மனசார போய் மனதுருகி நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்களும் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவானும் உங்களுக்கு கொடுப்பார் என்பது என்னுடைய ஜோதிட ரீதியான கருத்து.